வணக்கம் நண்பர்களே, ஈரோட்டிலிருந்து உங்கள் கோபையா பேசுகிறேன். நமது அடுத்த வகுப்பு சென்னிமலை ஆண்டவனின் அரும்பெரும் கருணையினால் கிடைத்த அற்புத வகுப்பு. ஆம் நண்பர்களே, இத்தனை வகுப்புகள் நடத்தி இருக்கிறோம். இத்தனையிலும் ஒரு கிரீடமான வகுப்பு, ஒரு தலை வகுப்பு. ஏனென்றால் எத்தனை படித்தாலும் ஜோதிடத்திலே பலன் சொல்லுவது என்பதுதான் வெற்றி நண்பர்களே. சொல்லிய பலன் சரியாக பலிப்பதும் சொன்ன பலன் பலித்து இருப்பதும் தான் ஜோதிடத்திலே மிக பெரும் வெற்றிகள். என்னுடைய அனுபவத்திலே இதுவரை நான் கண்ட எத்தனையோ ஆயிரம் ஜாதகங்களிலே எனக்கென்று சில வழிமுறைகளை ஜோதிடம் மகா அற்புதம் மகா எளிமை என்று நான் சொன்ன முறைகளிலே எத்தனையோ வெற்றிகளை அந்த சென்னிமலை ஆண்டவனின் கருணையினால் நான் பெற்றிருக்கிறேன். அந்த வழிகளை எனது மாணவர்களாகிய உங்களுக்கும் அல்லது வேறு எங்கும் படித்து பலன் சொல்ல முடியாமல் திணறுகிறீர்களா உங்களுக்கும், சோதிடம் கற்றுக்கொண்டேதான் இருக்கிறேன், ஒரு பலன் சொல்லவும் வரவில்லை என்று விரக்தியிலே உங்களுக்கு நீங்களே படித்து கொண்டிருக்கிறீர்களா உங்களுக்கும், சோதிட ஆர்வலரா உங்களுக்கும், இல்லை ஜோதிடம் புதிதாக கற்றுக்கொண்டிருக்கிறேன் என்பவரா நீங்கள் உங்களுக்கும் இந்த ஜோதிடத்தில் பலன் சொல்லுவது எப்படி? எளிமையாக ஆரம்பிக்க வேண்டும், வலிமையாக முடிக்க வேண்டும், அது எப்படி? நண்பர்களே, இந்த ஜோதிட உலகத்திலே எஸ் ஆர் நோ என்கின்ற இரண்டு வார்த்தைக்கு மணிமகுடம் சூற்றியவன் என்கின்ற ஒரு அடிப்படையிலே அடியேன் தான் இந்த எஸ் ஆர் நோ என்கின்ற வார்த்தைக்கு உண்டானவன். அப்படி சொல்லும் பொழுது நமது வாடிக்கையாளர்கள் எஸ் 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 என்று சொல்லிக்கொண்டே இருப்பார். அந்த மாதிரி ஒவ்வொரு நாம் சொல்லக்கூடிய பலன்களுக்கும் எஸ் எஸ் என்று சொல்ல வைப்பது எப்படி? இந்த சூட்சுமங்களை பாருங்கள். ஒருவருக்கு ஒருவர் தன்னை பற்றி கேட்கிறார், ஐயா நான் எப்படி இருப்பேன், ஒரு கோடீஸ்வரன் ஆவனா, இல்லை நான் இப்படியே இருந்து விடுவேனா, இல்லை நான் பிச்சைக்காரனாக திரிந்து விடுவேனா என்று கேட்கிறார். நீங்கள் கட்டாயம் நன்றாக இருப்பீர்கள், நீங்கள் கோடீஸ்வரர் தான் என்பதனை அவர் ஜாதகத்தின் மூலியமாக உறுதி செய்வது எப்படி?
ஐயா, என்னுடைய வருமானம் என்ன, எப்பொழுது குடும்பம் அமையும் என்று எதிர்பார்த்து வந்தவருக்கு உங்களுக்கு குடும்பம் அமைந்திருக்கிறது, அமைந்தும் பிரிந்து போய்விட்டது என்று சொல்லி அசத்தக்கூடிய அற்புத ஜோதிடக்கலையை சொல்லப் போகிறேன். குடும்பமே அமையவில்லை, அதற்கு என்ன செய்வது என்பதனையும் சொல்லித்தரப்போகிறேன். வருமானம் என்ன, இதுதான் வருமானமா, வேலையின் மூலியம்தான் வருமானமா, தொழிலின் மூலமாகத்தான் வருமானமா என்பதனையும் ஆணித்தரமாக அச்சடித்தது போல் சொல்லித்தரப்போகிறேன். ஒருவருக்கு விளையாட்டின் மூலியமாக, சில பேர் விளையாட்டிலே வெற்றி பெற்று நல்ல ஒரு கவர்மெண்ட் ஜாப்பிலே போய் அமருகிறார்கள். அந்த மாதிரி விளையாட்டின் மூலியமான வெற்றி கிடைக்குமா என்பதனையும் சொல்லப் போகிறேன். ஒருவருக்கு வீரிய குறைபாடு என்பது உண்டா என்பதனையும் சொல்லப் போகிறேன். ஒருவருடைய கல்வி எப்படி இருக்கும், என்ன கல்வி படித்தால் என் வாழ்க்கை சிறக்குமையா என்று ஏங்குபவர்களுக்கெல்லாம் இந்த பாடம் ஒரு அற்புத பாடம். எடுத்தவுடன் நீ இந்த கல்விதான் படிப்பாய் என்பதனை அடித்து சொல்லக்கூடிய ஒரு அற்புத வகுப்பு நண்பர்களே. ஐயா, எனக்கு சொத்தே அமையவில்லை, என்ன சொத்து அமையும், எந்த திசையில் அமையும், எப்படியெல்லாம் அமையும் என்று கேட்கிறார்களா? அதற்கும் எடுத்தவுடன் இதுதான் உனது சொத்து, இப்படித்தான் உனது சொத்து என்பதனை அடித்து சொல்லும் அற்புத வகுப்பு நண்பர்களே. ஐயா, எனக்கு கார் வாங்க முடியவில்லை, எனக்கு கார் வாங்க முடியுமா, முதலில் பழைய கார் வாங்குவேனா என்று கேட்பவர்களுக்கெல்லாம் நீ என்ன கார் வாங்குவா, என்ன கலரில் வாங்குவா என்பதனையும், பழைய காரா புதிய காரா என்பதனையும் அடித்து சொல்லும் அற்புத வகுப்பு நண்பர்களே. என் தாயை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும், என் தாயார் உடல்நலம் எப்படி இருக்கிறது, என் தாய்க்கும் எனக்குமான உறவு எப்படி இருக்கிறது என்பதனை அடித்து சொல்லும் அற்புத வகுப்பு நண்பர்களே. எனது வீட்டிலே போர் போடுகிறேன், தண்ணி கிடைக்குமா என்பதனையும் சொல்லக்கூடிய அற்புத வகுப்பு நண்பர்களே. என் விவசாய நிலத்திலே போர் போட்டேன், 2 முறை போட்டேன், 3 முறை போட்டேன், ஐயா என் விவசாய நிலத்திலே தண்ணி கிடைக்குமா என்று ஏங்குபவர்களுக்கு ஒரு அற்புத வகுப்பு. எனக்கு குழந்தை பாக்கியம் உண்டா என்று ஏங்குபவர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு அற்புத வகுப்பு. எத்தனை குழந்தைகள், குழந்தை பாக்கியம் உண்டா, குலதெய்வ அருள் உண்டா, என் குலதெய்வம் எது, காதல் உண்டா, உயர்கல்வி உண்டா என்று ஏங்குபவர்களுக்கெல்லாம் அதை எப்படி எடுப்பது என்பதனை ஆணித்தரமாக அற்புதமாக சொல்லப் போகிறேன் நண்பர்களே.
காதல் கல்யாணம் வரை வருமா? அந்த காதல் கல்யாணம் வரை வந்து வாழ்வாங்கு வாழ்வேனா என்பதனையும் சொல்லக்கூடிய அற்புத வகுப்பு. என்ன நோய் வருகிறது, ஏதேதோ நோய் வருகிறது, இடையிலே போய்விடுகிறார்களே, என் குடும்பத்திலே மருத்துவ செலவாகி மருத்துவத்திற்கே எத்தனையோ செலவு செய்கிறேனே, இதற்கு விதிவிலக்கு இல்லையா என்று ஏங்குபவர்களுக்கு இந்த வகுப்பு ஒரு மிக மிக உன்னதமான வகுப்பு நண்பர்களே. வேலை கிடைக்காமல் அரசு வேலைக்காக எழுதி எழுதி எழுதினான் எழுதினான் எழுதி கொண்டே இருந்தான் என்று ஐஏஎஸ்க்கும் ஐஎஃப்எஸ்க்கும் எழுதுகிறார்களே, அது தேவையா இல்லையா என்பதனை முடிவு செய்யும் அற்புத வகுப்புத்தான் இந்த வகுப்பு. கடனால் ஒளிந்து போகிறேன், எங்கே தேடுவேன் பணத்தை, எங்கே தேடுவேன் என்று கடனால் கடன்பட்ட நெஞ்சம்போர் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்கிறார்களே, இந்த கடன் வாங்கலாமா கூடாதா என்பதனை இந்த சீட்டு, MLM, share market, crypto currency போன்றவற்றில் ஈடுபடலாமா வேண்டாமா என்பதனையும் சொல்லக்கூடிய அற்புத வகுப்பு இந்த வகுப்பு நண்பர்களே. எனக்கு மனைவி அமையுமா? மனைவி எப்பேற்பட்டவள்? மனைவி அழகானவளா? அற்புதமான முகம் கொண்டவளா? கலையியல் கொண்டவளா? நல்ல ஒரு ரசிப்புத்தன்மை உடையவளா என்பதனையும், உனக்கு மனைவி அப்படி இல்லை, கொஞ்சம் கருப்பாகத்தான் இருப்பாள், அப்படி இல்லை என்றால் உனக்கு வரக்கூடிய மணமகன் கொஞ்சம் சொட்டையாகவும் இருக்கலாம் என்பதனையும் சொல்லக்கூடிய அற்புத வகுப்பு நண்பர்களே. எந்த திசையிலிருந்து மணமகன் மணமகள் வருவார், அந்த மணமகன் வீட்டிலே யார் இருப்பார், என்ன படித்திருப்பார் என்பதனையெல்லாம் வேண்டுமானால் தெரிந்து கொள்ளக்கூடிய அற்புத வகுப்பு. உயில் சொத்து கிடைக்கவே மாட்டேங்கிறது, என்னதான் செய்வது என்பதற்கு உயில் சொத்து கிடைக்குமா கிடைக்காதா என்பதனையும், எனது ஆயுள் எப்படிப்பட்டது என்பதனையும் சொல்லக்கூடிய ஒரு அற்புத வகுப்பு. உங்கள் குருநாதர் யார், நீங்கள் உங்கள் அதிர்ஷ்டத்தை உங்கள் ஜாதகத்திலே எப்படி இயக்க வேண்டும் என்பதனையும், எந்த ஒரு பாவத்திற்கும் எப்படியெல்லாம் அதிர்ஷ்டம் செயல்படுகிறது, பரிகாரம் எது செய்ய வேண்டும் என்பதனை எளிமையாக விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான வகுப்பு நண்பர்களே. என்ன தொழில், தொழில் என்றால் தொழில் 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 என்று ஓடுபவர்களுக்கு, மாமனார் சொத்து கிடைக்குமா என்பவர்களுக்கு, மாமியாரால் துன்பம் என்று சொல்லுபவர்களுக்கும் இது உங்கள் ஜாதகத்திலே இருக்கிறதா இல்லையா என்பதனை அடித்து சொல்லும் அற்புத வகுப்பு நண்பர்களே. உங்கள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுமா என்பதனை அற்புதமாக சொல்லிக் கொடுக்க போகும் வகுப்பு நண்பர்களே.
வெளிநாடு போவேனா, நல்ல தூக்கம், இன்னைக்கு தூக்கமே இல்லை பல பேருக்கு, நல்ல தூக்கம் வருமா, நல்ல போகம் உண்டா என்று கேட்பவர்களுக்கு, வெளிநாட்டிலேயே செட்டில் ஆவேனா என்று கேட்பவர்களுக்கு என்ன பதில் சொல்லுவது என்று தெரியாமல் அப்படியே அலண்டு போய் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த வகுப்பு ஒரு அற்புதமான பரிசு வகுப்பு. நண்பர்களே, இந்த வகுப்பில் சேர்ந்து கொள்ளுங்கள். வருகின்ற 1ஆம் தேதி 7 மணி அளவில் 2500 ரூபாய் கட்டணத்திலே ஜூம் வகுப்பாக கிட்டத்தட்ட 7 நாள் வகுப்பாக இந்த வகுப்பை நான் நடத்த இருக்கிறேன் நண்பர்களே. இந்த வகுப்பானது 7 நாள் என்று சொல்கிறோம், 20 உதாரண ஜாதகங்களுடன். அந்த 20 உதாரண ஜாதகங்கள் 7 நாளிலே போட்டு முடிக்க முடியுமா என்பது நமக்கு தெரியாது. அது 8 நாள் ஆகலாம், 10 நாள் ஆகலாம். அத்தனை இருந்தாலும் அத்தனையும் உங்களுக்காகவே இந்த வகுப்பை மிக மிக விளக்கமாக, எளிமையாக, இதுவரை நான் சொல்லிக் கொடுத்த வகுப்புகளில் இன்னும், அதாவது ஜாதகம் என்பது அப்டேட்ஸ், அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன என்று அப்டேட் ஆகிக்கொண்டே போகக்கூடிய ஒரு கலையாக உள்ளது. அந்த அப்டேட்ஸை உங்களுக்கு மிக மிக எளிய கட்டணத்துடன், வெறும் 2500 ரூபாய் கட்டணத்துடன் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 7 மணிக்கு ஜூம் வகுப்பாக ஆரம்பிக்கிறேன். 7 நாள் வகுப்பு. அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இப்படி ஒரு வகுப்பை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். உங்களுக்காகவே இந்த வகுப்பு. நன்றி நண்பர்களே.